நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். பரிசுத்த வேதாகமத்தின்படி ஆசாரியன் மூலமாக நியமிக்கப்பட்டிருக்கிற குற்ற நிவாரண பலி என்னவென்றால், ஆடு மந்தையிலிருந்து குற்றமில்லாத ஒரு ஆட்டுக்குட்டியானது ஆசாரியன் மூலமாய் பலியாக செலுத்தப்பட வேண்டியது அவசியமாயிருந்தது. குற்ற நிவாரண பலிக்காக இப்படிப்பட்ட பலி செலுத்தப்படும் பொழுது அந்த மனிதனின் பாவமானது மன்னிக்கப்பட்டது. இதிலே மூன்று மகத்துவமான தண்டனை அளவுகோல் இருந்தது. முதலாவது, பலிக்காக ஒரு ஆட்டுக்குட்டி தெரிந்து கொள்ளப்படுவது. இரண்டாவது, அந்த ஆட்டுக்குட்டி எந்தவித குறைவற்றதாய் இருக்க வேண்டும். கண் பார்வை இல்லாததாகவோ கால்கள் ஒடிந்ததாகவோ மற்ற சரீரத்தில் எந்த விதமான ஒரு நோய் அற்றதாய் இருக்க வேண்டும். அது புஷ்டியாயும் நோய் நொடி அல்லாததுமாய் இருக்க வேண்டியதிருந்தது. அர்த்தம், குறைவுள்ளதான எந்த ஒரு மிருகத்தின் பலியை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாவ மன்னிப்பும் கிடைக்காது. இந்த காரியம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருந்தது. மூன்றாவது தண்டனை அளவுகோல் என்னவென்றால், ஆசாரியனால் நியமிக்கப்பட்டிருக்கிற விலை உகந்ததாய் அது இருக்க வேண்டும். வெள்ளி காசை கொண்டு அதுக்கு விலை கொடுக்கப்பட்டிருந்தது. பாவ நிவாரணத்திற்கு யோக்கியமான விலை செலுத்தப்பட வேண்டியதாயிருந்தது. ஏசாயா தீர்க்கதரிசி நம்மளுக்கு சொல்கிறது என்னவென்றால், மனுஷர்களுடைய பாவங்களுக்காக கிறிஸ்துவானவர் சிலுவையிலே தம்முடைய ஜீவனை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். தேவ தீர்மானத்தின்படி அவரே தகுதியான பலியாயிருந்தார். அவர் தேவனால் வாலிப வயதிலே தெரிந்து கொள்ளப்பட்டார். அந்த நிலைமையிலே அவர் கொலை செய்யப்பட்டார். சரீர பிரகாரமாக ஆரோக்கியமுள்ளவராயும் ஞானமுடையவராயும் இன்னும் ஆவியிலே பரிபூரணமுள்ளவராயிருந்தார். அவரிடத்திலே சரீர பிரகாரமான குற்றம் ஒன்றும் காணப்படவில்லை. மனுஷ பார்வையிலே அவர் குற்றமற்றவராயும் கரையற்றவராயும் இன்னும் பரிசுத்தமுள்ளவராயிருந்தார். மனுஷன் தம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று தம்முடைய விலையேறப்பெற்ற குற்றமற்ற மாசற்ற ரத்தத்தை சிந்தினார். நமக்காக தம்மையே குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார். மரணத்திலிருந்து உயிர் தெழுந்து கல்லறையின் மேல் பாவத்தின் மேலும் சாத்தான் மேலும் ஜெயம் பெற்றிருக்கிறார். அந்த பரிபூரணமான ஆட்டுக்குட்டியின் பரிபூர்ணமான பலியின் நிமித்தம் இன்னும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைத்து நீங்கள் பாவ மன்னிப்பை பெற்று பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்கலாம். அப்படி செய்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.